மும்பையில் பிறந்து வளர்ந்த srinikha 1990ஆம் ஆண்டு பிறந்தவர். கோலிவுட் திரைத்துறையில் பணியாற்றி வரும் இவருக்கு என்று ஒரு மிகப்பெரிய அளவு ரசிகர்களும் இருந்து வருகிறார்கள். இவர் திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் வெப்சீரியஸிலும் நடித்திருக்கக்கூடிய இவர் வெப்சீரியஸில் நடித்து ரசிகர்களின் மனதையும் ஒரு பக்கம் கவர்ந்தவர். இளம் நடிகையான srinikha வெளியிடக்கூடிய ஒவ்வொரு புகைப்படமும் ரசிகர்கள் மனதில் பல்வேறு விதமான எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். மேலும் இணையங்களில் அதிக அளவு ஃபாலோவர்களை வைத்திருக்கக்கூடிய srinikha தன்னுடைய நடிப்பு மற்றும் நடன திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அடிக்கடி ஃபோட்டோக்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு ரசிகர்களுக்கு ஒரு நல்ல விருந்து வைத்து விடுவார். இதனையடுத்து இவருடைய அழகை இன்ச் பை இன்ச்சாக ரசிகர்கள் வர்ணித்து வருவதும் அது பற்றிய கருத்துக்களை பதிவு செய்வதும் வாடிக்கையான ஒன்றாகவே மாறிவிட்டது. மேலும் திரைப்பட வாய்ப்புகளை பெறுவதற்காக தான் இப்படி கிளாமராக புகைப்படங்களை வெளியிடுகிறாரா என்று கேட்கக்கூடிய அளவு இவருடைய புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் இருக்கும். டஸ்கி ஸ்கின் அழகியான srinikha தன்னுடைய மேனி அழகை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அதீத கிளாமரில் புகைப்படங்களையும் வெளியிடுவார். அந்த வகையில் தற்போது முந்தானையை சரிய விட்டு கருப்பு நிற அரேபிய குதிரை போல வெளியிட்டிருக்கும் புகைப்படங்கள் ரசிகர்களின் மனதில் நச்சென்று பதிந்துவிட்டது. இந்த புடவையில் முன்னழகும் இடையழகும் ஒருங்கே தெரிவதால் ரசிகர்கள் எந்த அழகை முதலில் பார்ப்பது என்று தெரியாமல் திணறி வருவதோடு இந்த புகைப்படங்களை அதிக அளவு ஷேர் செய்தும் வருகிறார்கள். ரசிகர்களின் ரசனைக்கு ஏற்ப இந்த புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் உள்ளதால் லைக்குகள் தாறுமாறாக குவிந்த வண்ணம் உள்ளது. ஒரு பக்கம் ஈரம் சொட்ட சொட்ட நீச்சல் உடையில் நீச்சல் குளத்தருகே நின்று கொண்டிருக்கும் தந்திருக்கும் போஸை பார்த்த அனைவரும் அதிர்ந்தே போய்விட்டார்கள். சுட்டெரிக்கும் கோடையில் நீச்சல் குளத்துக்குள்ளே அப்படியே இருந்து விடலாமா என்று நினைக்க தோன்றக்கூடிய வகையில் இவருடைய ஃபோட்டோக்கள் ஒவ்வொன்றும் இருக்கிறது. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.